பாரதியாரின் படைப்புகள் வளமான இந்தியாவிற்கும் தொலைநோக்கு புதிய தலைமுறைக்கும் ஊக்கம் அளிப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மாபெரும் தமிழ் கவிஞரும் சுதந்திர போராட்ட வீரருமான சுப்பிரமணிய பாரதியின் பிறந்தநாளை ஒட்டி அவரது முழுமையான படைப்புகளின் தொகுப்பை பிரதமர் narendramodi புதுதில்லியில் இன்று தமது இல்லத்தில் வெளியிட்டார். சுப்பிரமணிய பாரதியின் எழுத்துக்கள் மக்களிடையே தேசபக்தியை விதைத்ததுடன் இந்திய கலாச்சாரம் மற்றும் நாட்டின் ஆன்மீக பாரம்பரியத்தின் சாரத்தை பொதுமக்களுக்கு எளிதில் புரியும் மொழியில் எடுத்துக் கூறின. இருபத்தி மூன்று தொகுப்புகளில் அவரது முழுமையான படைப்புகள் சீனி விஸ்வநாதனால் தொகுக்கப்பட்டு அலையன்ஸ் பப்ளிஷர் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், சுதந்திர போராட்ட தியாகி பாரதியார் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்லாமல் இந்திய நாட்டிற்கும் மிகப்பெரிய கௌரவம் என புகழாரம் சூட்டினார். பாரதியாரின் படைப்புகள் வளமான இந்தியாவிற்கு ஊக்கமளிக்கும் வகையில் இருப்பதாக குறிப்பிட்ட அவர், கொரோனா பேரிடர் காலத்தில் பல நெருக்கடிகள் இருந்த நேரத்திலும் தமது அரசு பாரதியாரின் நூறாவது நினைவு நாளை அனுசரித்ததாகவும் கூறினார். நாட்டின் உண்மையான வளர்ச்சியையும் ஒற்றுமையையும் கருத்தில் கொண்டு தொலைநோக்கு பார்வையுடன் பாரதியார் கவிதைகள் மற்றும் பிற படைப்புகளை எழுதியதாக பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
आज भारत की संस्कृति और साहित्य के लिए, भारत के स्वतंत्रता संग्राम की स्मृतियों के लिए और तमिलनाडु के गौरव के लिए एक बहुत बड़ा अवसर है। महाकवि सुब्रमण्य भारती के कार्यों का, उनकी रचनाओं का प्रकाशन एक बहुत बड़ा सेवा यज्ञ, एक बहुत बड़ी साधना। काल वरिसयलु भारतीयर पड़ैपुगड़ के अन्य तेईस खंडों में केवल भारतीयार जी की रचनाएं ही नहीं है, इनमें उनके साहित्य के बैकग्राउंड की जानकारी और दार्शनिक विश्लेषण भी शामिल है।
தமிழ் மொழியை உலகெங்கும் கொண்டு சேர்த்தவர் பிரதமர் narendramodi என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறினார். தில்லியில் நடைபெற்ற பாரதியின் படைப்புகள் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஐநாவிலும் தமிழை ஒலிக்கச் செய்தவர் பிரதமர் மோடி என கூறினார். வாரணாசி நகரத்திற்கும் தமிழகத்திற்கும் உள்ள பண்டைய தொடர்புகளை இன்றைய சமூகத்திற்கு எடுத்துச் செல்லும் விதமாக காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்வை நடத்தி வருவதாகவும் அமைச்சர் எல் முருகன் கூறினார்.
வாரணாசியில் இருக்கிற இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில் நமக்கு பாரதியாருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக பாரதியாரினுடைய ஸ்பெஷல் இருக்கையை அங்கு அமைத்து கொடுத்து நமக்கு பெருமை சேர்த்தது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்கள். சகோதரர்களே, திருவள்ளுவர் திருக்குறளை நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு இலக்கியமாக நாம் பார்க்கின்றோம். உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு திருக்குறளுக்கு கலாச்சார மையங்கள் அமைக்கணும்ன்ட்டு நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தோம். அதே போல் தேர்தலுக்கு பிறகு இன்றைக்கு ஒவ்வொரு வெளிநாடுகளுக்கும் செல்லும் பொழுது அங்கு நம்மளுடைய திருவள்ளுவருடைய கலாச்சார மையங்களை இன்றைக்கு நிறுவிக்கொண்டிருப்பது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi ஐயா அவர்கள். அது மட்டுமல்ல, தமிழ் மொழி உலகத்திலேயே தொன்மையான மொழி, தமிழ் மொழி உலகத்திலேயே சிறந்த மொழி என்று அனைத்து சபைகளிலும் சொ சொல்லுவதோடு மட்டுமல்லாமல் ஐநா சபையில் முதல் முறையாக அங்கு தமிழ் குறை ஒலித்ததுன்னா அது நம்மளுடைய பிரதமர் அவர்கள்தான். யாதும் ஊரும் கேளீர் என்று ஐநா சபையில் நமக்கு தமிழுக்கு பெருமை சேர்த்த நம்மளுடைய பிரதமர் அவர்கள், அவருடைய திருக்கரங்களால் பாரதியினுடைய படைப்புகளை நாம் இன்றைக்கு வெளியிடுவது நமக்கெல்லாம் சால சிறந்தது.
விழாவில் கலந்து கொண்டு பேசிய பாரதியின் படைப்புகள் நூலை தொகுத்த சீனி விஸ்வநாதன் மகாகவி பாரதியின் பெருமைகளை எடுத்துரைத்தார். புத்தகத்தை வெளியிட்ட பிரதமர் மோடிக்கு அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
ஐந்து தொகுதிகளை பாரத பிரதமர் வெளியீடு செய்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. சொல்லப்போனால் பாரத பிரதமர் அவர்கள் உள்நாட்டிலும் சரி, வெளிநாட்டுக்கு சென்ற போதும் சரி, பாரதியின் அருமை பெருமைகளை பேசி வருவது நம்மை மெய்மை செய் மெய்மலிர்க்க செய்கிறது.